திருச்சி மாவட்டத்தில் பூர்த்தி செய்யப்பட்ட SIR படிவத்தை வாக்காளர்களிடமிருந்து திரும்பப் பெறும் பணியில் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் SIR தொடர்பான சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதற்காக 2 நாட்கள் சிறப்பு முகாம் அமைக்கப்பட உள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் தீபன் வழங்கிய கூடுதல் விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் கடந்த 4ஆம் தேதி முதல் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக திருச்சி மாவட்டத்தில் மட்டும் 2543 வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் இந்த பணியில் அமர்த்தப்பட்டு தொடர்ந்து மக்கள் வசிக்கும் இல்லங்களுக்கு நேரடியாக சென்று அந்த SIR படிவத்தை வழங்கி வந்தார்கள். தொடர்ந்து ஒவ்வொரு வீட்டிற்கும் அந்த வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் 3 முறை செல்வார்கள். குறிப்பாக முதல் முறை அந்த படிவத்தை வழங்குவதற்காகவும், இரண்டாவது முறை அந்த படிவத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை நிவர்த்தி செய்வதற்காகவும், மூன்றாவது முறையாக பூர்த்தி செய்த படிவத்தை பெறுவதற்காக செல்வார்கள் என தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அதன்படி திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 9 சட்டமன்ற தொகுதியிலும் ஏற்கனவே வழங்கப்பட்ட அந்த SIR படிவத்தை பூர்த்தி செய்தவர்களிடம் அந்த படிவத்தை பெறும் பணி இன்றுடன் நிறைவடைகிறது. அதற்கான பணியில் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் அந்த SIR படிவத்தை பூர்த்தி செய்து வழங்காத பொதுமக்கள்கள் மற்றும் அந்த வாக்குச்சாவடியில் பூர்த்தி செய்வதற்கான சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் கூட அதை நிவர்த்தி செய்வதற்காக திருச்சி மாவட்டம் சார்பாக அந்த 9 சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி மையங்கள் அருகே சிறப்பு மையங்கள் அமைக்கப்பட்டு அதில் பொதுமக்கள் நேரடியாக சென்று அந்த SIR படிவத்தில் எவ்வாறு பூர்த்தி செய்யலாம், அதில் என்னென்ன சந்தேகங்கள் இருப்பது என்பது குறித்து அதிகாரியிடம் கேட்டு அறியலாம். அதே போன்று பூர்த்தி செய்த SIR படிவத்தை அந்த சிறப்பாக அமைக்கப்பட்ட மையத்தில் கொண்டு அந்த வாக்குச்சாவடி நிலைய அலுவலரிடம் வழங்கலாம் என மாவட்டம் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த சிறப்பு முகாம் நாளை மற்றும் நாளை மறுநாள் என 2 நாட்கள் திருச்சி மாவட்டத்தில் நடைபெற்றுள்ளது. ஆகையால் பொதுமக்கள் அந்த SIR படிவத்தை எந்த ஒரு அலட்சியமான போக்கும் காமிக்காமல் உடனடியாக அந்த படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். அந்த படிவத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் இந்த சிறப்பு முகாமில் அந்த அதிகாரி தொடர்பு கொண்டு சந்தேகத்தை நிவர்த்தி செய்து அந்த இடத்திலே அந்த படிவத்தை பூர்த்தி செய்து வழங்கலாம் எனவும் திருச்சி மாவட்ட ஆட்சியர் மற்றும் திருச்சி மாவட்ட தேர்தல் அதிகாரி இருக்கக்கூடிய சரவணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருச்சியிலிருந்து ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் செய்தியாளர் தீபன்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.